தமிழ் தொலைக்காட்சி உலகில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய பெயர் என்றால் அது neeya naana gopinath என்று அழைக்கப்படும் gopinath சந்திரனாகத்தான் இருக்க முடியும். ஒரு தொகுப்பாளராக, பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, வானொலி ஒலிபரப்பாளராக, பேச்சாளராக மற்றும் நடிகராக தனது பன்முக திறமைகளை வெளிப்படுத்திய இவர் தமிழ் மக்களின் இதயங்களில் நீங்காத இடத்தை பிடித்தவர். neeya naana நிகழ்ச்சியின் மூலம் தமிழகத்தின் வீட்டுக்கு வீடு புகழ்பெற்ற gopinath தனது எளிமையான பின்னணியிலிருந்து உயர்ந்து ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கியவர். gopinath தின் வாழ்க்கை பயணம், அவரது தனித்துவமான பாணி, neeya naana நிகழ்ச்சியின் சமூக தாக்கம், அவரது எழுத்து மற்றும் பிற பங்களிப்புகள் மற்றும் அவரது மாபெரும் சாதனைகளை விரிவாக பார்ப்போம். 1975ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கி என்ற சிறிய நகரத்தில் பிறந்த gopinath ஒரு எளிய குடும்பத்தில் வளர்ந்தவர். அவரது பெற்றோர் சந்திரன் மற்றும் குமுதம் சந்திரன் ஆகியோருக்கு மகனாக பிறந்த இவர் தனது இளமை காலத்தில் பல சவால்களை எதிர்கொண்டார். சென்னையில் தெருவோரங்களில் ஆடை விற்பது மற்றும் சிறிய அளவிலான வேலைகளில் ஈடுபடுவது என அவரது ஆரம்ப வாழ்க்கை உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் கதையாகும். இந்த சவால்கள் அவரை ஒரு உறுதியான மனிதனாக உருவாக்கியது. 1997ஆம் ஆண்டு யுனைடெட் டெலிவிஷன் மூலம் தனது ஊடக பயணத்தை தொடங்கிய gopinath பின்னர் ராஜ் டிவி, ஜெயா டிவி, NDTV மற்றும் CNBC TV 18 ஆகியவற்றில் பணியாற்றினார். இந்த அனுபவங்கள் அவரை ஒரு திறமையான பத்திரிகையாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் மாற்றியது. ஆனால் 2006ஆம் ஆண்டு விஜய் டிவியில் neeya naana நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி தொடங்கிய போதுதான் gopinath உண்மையாகவே மக்கள் மனதில் இடம் பிடிக்கும் நட்சத்திரமாக உருவெடுத்தார். இந்த நிகழ்ச்சி அவரை neeya naana gopinath என்று அழைக்கப்படும் ஒரு பிரபலமாக மாற்றியது. neeya naana வெறும் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு சமூக உரையாடலின் மேடையாகும். இது மக்களின் வேறுபட்ட கருத்தை ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கிறது. வெவ்வேறு பின்னணிகள், கலாச்சாரங்கள் மற்றும் கருத்துக்களை கொண்ட மக்களை ஒரே மேடையில் கொண்டு வந்து அவர்களின் கருத்து மோதல்களை நாகரிகமாக விவாதிக்க வைப்பது இந்நிகழ்ச்சியின் மிகப்பெரிய தனித்துவம். gopinath இந்த நிகழ்ச்சியின் ஆன்மாவாக இருக்கிறார். அவரது தொகுப்பு பாணி, நாகரிகமான பேச்சு, நகைச்சுவை உணர்வு மற்றும் பங்கேற்பாளர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் ஆகியவை பார்வையாளர்களை கட்டி போடுகின்றன. இந்த நிகழ்ச்சி காதல், திருமணம், குடும்ப உறவுகள், பெற்றோர் பிள்ளை உறவுகள், கலாச்சார மாற்றங்கள், சமூக பாகுபாடு மற்றும் சமகால பிரச்சனைகள் போன்ற பலதரப்பட்ட தலைப்புகளை உள்ளடக்கியது. gopinath தின் திறமையான நெறிப்படுத்தலால் ஆழமான உரையாடல்களாக மாறுகின்றன. gopinath ஒரு சார்பற்ற தொகுப்பாளராக செயல்படுகிறார். நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்கள் அவர்களின் கருத்தை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள ஊக்குவிக்கிறார். அதே நேரத்தில் உரையாடல் மரியாதைக்கு உட்பட்டு இருப்பதை உறுதி செய்கிறார். இதனால் neeya naana ஒரு மேடையாக மட்டுமல்லாமல் சமூகத்தில் உள்ள பல பிரச்சனைகளை பற்றி மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும் ஒரு கருவியாக மாற gopinath தின் பங்கு மிகப்பெரியது. gopinath தின் மிகப்பெரிய பலம் அவரது தமிழ் மொழி நடையாகும். அவரது பேச்சு எளிமையாகவும் ஆழமாகவும் உணர்ச்சிகரமாகவும் இருக்கிறது. அவர் பயன்படுத்தும் உவமைகள், உதாரணங்கள் மற்றும் நகைச்சுவை ஆகியவை பார்வையாளர்களை உடனடியாக ஈர்க்கின்றன. அவரது ஆங்கில புலமையும் தமிழுடன் இணைந்து அவரை பலதரப்பட்ட பார்வையாளர்களுக்கு பிடித்தவரானதாக்கியுள்ளது. gopinath கோட் gopinath என்று அழைக்கப்படுவதற்கு மற்றொரு காரணம் அவரது தனித்துவமான உடைகள். முறையான கோட் சூட் அணிவது அவருக்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை அளித்தது.
இந்த உடைகள் அவரது நம்பிக்கையையும் தொழில்முறை அணுகுமுறையையும் பிரதிபலிக்கின்றது. அவரது குரல், உடல் மொழி மற்றும் மேடையில் அவரது நகர்வு ஆகியவை அவரை ஒரு முழுமையான தொகுப்பாளராக மாற்றுகிறது. gopinath ஒரு தொகுப்பாளராக மட்டுமல்லாமல் ஒரு திறமையான எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். அவர் இதுவரை 12 புத்தகங்களை எழுதியுள்ளார். அவற்றில் தெருவெல்லாம் தேவதைகள் என்ற கவிதை தொகுப்பு, பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க, நிமிர்ந்து நில் மற்றும் அம்மா சொன்ன கதைகள் போன்றவை மிகவும் பிரபலமானவை. பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க என்ற புத்தகம் 4 லட்சம் பிரதிகளுக்கு மேல் விற்பனையாகி இளைஞர்களுக்கு உந்துதல் அளிக்கும் ஒரு மாபெரும் படைப்பாக அமைந்தது. இவரது புத்தகங்கள் எளிமையான மொழியில் ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்துவதால் அனைத்து வயதினரும் ஈர்க்கின்றன. அவரது எழுத்து மனித உறவுகள், சமூக மாற்றங்கள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி ஆகியவற்றை மையமாக கொண்டவை. அவரது கவிதைகள் உணர்ச்சிகரமானவையாகவும் சிந்தனையை தூண்டும் வகையாகவும் இருக்கின்றன. இவை அவரது இலக்கிய பங்களிப்பை மேலும் உயர்த்துகின்றன. neeya naana நிகழ்ச்சி தமிழகத்தில் பல சமூக மாற்றங்களுக்கு வித்திட்டுள்ளது. அண்மையில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்று ஒளிபரப்பான தெருநாய்கள் பற்றிய விவாதம் மக்களிடையே பெரும் உரையாடலை தூண்டியது. இந்த எபிசோட் தெருநாய்களால் ஏற்படும் பிரச்சனைகளையும் அவற்றை மனிதாபிமானமாக கையாள வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் விவாதித்தது. ஆனால் இந்த எபிசோட் சில விலங்கு நல ஆர்வலர்களிடையே சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. அவர்கள் இது தவறான புரிதலை உருவாக்கலாம் என்று வாதிட்டனர். இது போன்ற சர்ச்சைகள் கோபிநாத்தின் நிகழ்ச்சி சமூகத்தில் எவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதற்கு சான்றாக அமைகிறது. gopinath ஒரு தொகுப்பாளராகவும் எழுத்தாளராகவும் மட்டுமல்லாமல் ஒரு பேச்சாளராகவும் ஜொலிக்கிறார். மாணவர்களின் திறனை மேம்படுத்த உதவுவதில் அவர் கவனம் செலுத்துகிறார். அவரது உரைகள் இளைஞர்களுக்கு உத்வேகம் அளிக்கின்றன. மேலும் அவர் தமிழ் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். வாமனன், தோனி, நிமிர்ந்த நில் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இவை அவரது பன்முக திறமைகளை மேலும் வெளிப்படுத்துகின்றன. gopinath சந்திரன் தமிழ் தொலைக்காட்சி உலகில் ஒரு ஒப்பற்ற மாமேதையாக திகழ்கிறார். neeya naana மூலம் அவர் உருவாக்கிய ஒரு சமூக உரையாடல் மேடை தமிழ் மக்களின் மனங்களில் நீங்காத இடத்தை பிடித்துள்ளது. அவரது தனித்துவமான பாணி, மொழிநடை மற்றும் சமூக பிரச்சனைகளை முன்னெடுக்கும் திறன் ஆகியவை அவரை ஒரு உண்மையான புரட்சியாளராக மாற்றுகிறது. எழுத்தாளராக, பேச்சாளராக, நடிகராக மற்றும் தொகுப்பாளராக gopinath தனது பன்முக திறமையினால் தமிழ் மக்களை தொடர்ந்து ஊக்குவிக்கிறார். அவரது பயணம் ஒரு சாதாரண மனிதனும் அசாதாரண உயரங்களை அடைய முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக விளங்குகிறது. neeya naana gopinath இன்னும் பல ஆண்டுகளுக்கு தமிழ் மக்களின் இதயங்களில் நீடித்து நிற்பார்.